நடக்க இருந்த மிகப்பெரிய மத கலவரத்தை தடுத்து நிறுத்தி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார் ஸ்டாலின். இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றம் மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, ஒரு பெரிய கலவரத்தை தடுத்துட்டீங்க. இந்த அமைப்புகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஆர் எஸ் எஸ், பாஜக, சங்க பரிவார் கும்பல் கதறிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுங்க. இந்தியா முழுவதும் ஏதாவது ஒரு கடவுளின் பெயரால் வன்முறையை தூண்டி பொய்யை பரப்பி கலவரத்தை செய்து ஆட்சியை பிடிப்பது, கால் பதிப்பது ஆர் எஸ் எஸ் அஜெண்டா. மேற்க போனா மேற்கு வங்கத்துல ஓம் காளி ஜெய் காளி, உத்தரப்பிரதேசம் போனா ஜெய் ஸ்ரீராம், இந்த பக்கம் ஒடிசாவுக்கு போனா ஜெய் பூரிநாத், இந்த பக்கம் வந்தாங்கன்னா கேரளா போனா ஐயப்பன், மதுரைக்கு போனா முருகன், அதுவும் தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகன். இப்படி ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு மாநிலத்திலயும் ஒரு சாமி எடுத்துக்கிட்டு கலவரத்தை தூண்டுறாங்க. எங்க தமிழ்நாட்டுல இல்லாத கோயிலாங்க? இந்தியாவிலே அதிகமான கோயில்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு.